ஆசிரியர் அந்தோணி தாமஸ் எழுதி பேராசிரியர் அருள்ராஜ் அவர்கள் தமிழாக்கம் செய்த தூய ஆவி என்ற புத்தகத்திலிருந்து வாசிப்பவர் ரூஃபினா ராஜ்குமார். இன்று தூய ஆவியின் கனிகளை பற்றி பார்ப்போம். துயருற்றவளே, சூறைக்காற்றால் அலைக்கழிக்கப்பட்டவளே, ஆறுதல் பெறாது தவிப்பவளே, இதோ மாணிக்கக் கற்களால் உன் அடித்தளத்தை அமைப்பேன், நீலக்கற்களால் உன் நிலைக்களத்தை நிறுவுவேன். உன் கால் மாடங்களை சிவப்பு கற்களாலும் உன் வாயில்களை பளிங்கு கற்களாலும் உன் மதில்கள் அனைத்தையும் விலையுயர்ந்த கற்களாலும் கட்டுவேன். எசாயா ஐம்பத்தி நாலாவது அதிகாரம் வசனங்கள் பதினொன்னு பன்னெண்டு. இறை இயேசு அரசர்களுக்கு எல்லாம் அரசராகவும் ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவராகவும் நீதியுள்ள நியாயாதிபதியாகவும் விரைவில் வரப்போகிறார் என்பது நமக்கு தெரிந்தது. மேலும் நாம் நிச்சயமாக அறிய வேண்டிய உண்மை என்னவென்றால், அவர் மணப்பெண்ணை, அதாவது இன்றைய திருச்சபையை திருமணம் செய்யவிருக்கும் மணவாளனாக வருகிறார் என்பதே. இதோ அந்த மணவாளன் வாசல் அண்டையில் நிற்கிறார். ஒரு மணப்பெண் இயற்கையாகவே தன் திருமணத்திற்காக தன்னை தயார் செய்வாள். அவள் தனக்கு தேவையான ஆடை, அணிகலன்கள் மற்றும் காலணிகள் ஆகியவற்றை தெரிவு செய்து தனக்காக வாங்கி வைத்துக் கொள்வாள். மேலும் அவள் விலையேறப்பட்ட முத்துக்களாலான அணிகலன்களாலும் தங்க ஆபரணங்களாலும் தன்னை அலங்கரித்துக் கொள்வாள். இதேபோல் கடவுள் தனது மணமகளாகிய திருச்சபையின் அங்கத்தினரை விலையேறப்பெற்ற தங்கம் மற்றும் முத்தால் ஆன ஆபரணங்களால் அலங்கரித்து மகிழ்கிறார். இந்த அணிகலன்கள் தூய ஆவியின் கனிகளாகும். அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் ஆகிய ஆடை அணிகலன்களால் கடவுள் தனது மணமகளை அலங்கரிக்க பயன்படுத்துகிறார். அவர் நம்மை ஞானம், அறிவு, இறைபயம், ஆலோசனை மற்றும் இறைபலன், தன்னடக்கம் ஆகியவற்றால் அலங்கரிக்கிறார். அவரின் பலத்தினால் நம்மை பலமாக்குகிறார். இவைகளே விலையேறப்பெற்ற முத்துக்களாம். ஒரு கிறிஸ்தவனை அலங்கரிப்பது ஆவியின் கனிகளும் கொடைகளுமே. இவைகளே கடவுள் தன்னிடம் விரும்பி வேண்டுவோர்க்கு அளிக்கும் விலையேறப்பெற்ற நீலக் கற்களாகும். தொடர்வோமா நண்பர்களே?